அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமங்கலி பூஜை, சுமங்கலி விரதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பார்க்க போகிறோம். இது ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுறோமோ அதை நான் சொல்லியிருக்கேன். இது எப்படி பண்ணணும்னு பார்க்கும்போது, இந்த சுமங்கலி விரதம்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வாழ்ந்த சுமங்கலிகள் வந்து இறந்ததுக்கப்புறம் அவங்க கடவுளாக மாறிடுறாங்கன்றது ஒரு ஐதீகம். ஸோ அதனால் அவங்கள வந்து சந்தோஷப்படுத்துகிற விதமாக, குளிர்ச்சிப்படுத்துகிற விதமாக இந்த பூஜையை நம்ம பண்ணினோன்னா நம்ம லைஃப் வந்து நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இதை வந்து நார்மலாக வந்து எந்த ஒரு சுபகாரியமும் நடக்கிறதுக்கு முன்னாடி, ஒரு கல்யாணமோ பூணலோ காது ஏதோ ஒன்று ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி இதை கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஒரு சீமந்தமாக இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணம், பூணல், கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி எந்த ஒரு சுபகாரியமும் நடக்கிறதுக்கு முன்னாடி இதை வீட்டில் செஞ்சால் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதுதான். இது எப்படி செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை நார்மலாக வந்து வீட்டெல்லாம் பெருக்கி கோலம் போட்டு அந்த இடத்துல ஒரு மனை, சாமி ரூம்லேயும் இல்லை கொஞ்சம் ஹால்லேயே கூட வச்சுப்பாங்க சில பேர். அந்த இடத்துல ஒரு கோலத்தை போட்டுட்டு அது மேலே மனை வச்சு அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி வச்சுடுவாங்க. அந்த கண்ணாடியை தான் சுவாமியாக நம்ம பாவிக்கிறோம் இதில். அந்த கண்ணாடிக்கு வந்து முடிஞ்சால் தங்க செயின் இருந்தால் தங்க செயினும் போட்டு வைக்கலாம், இல்லைன்னா வெறும் பூ மாலை கூட எடுத்து போட்டு வைக்கலாம். போட்டுட்டு அன்றைக்கி ஒரு ட்ரெஸ்ஸு, அதாவது சுமங்கலிகள் வந்து இதில் வந்து அஞ்சு ஏழு ஒம்போதுன்னு சொல்லிட்டு ஒத்தப்படையில் சொல்லுவாங்க. இது வந்து மெயினாக ஆற்றுல, அதாவது வீட்டில் பிறந்த பொண்ணுங்களை தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். அப்படி இல்லாத பட்சத்தில் வெளியில் இருக்கவங்களையும் சொல்லலாம் நம்ம. அது இதை வந்து சொல்லி மு இத்தனை பேருன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் கண்டிப்பாக அந்த வீட்டு பெண்ணுக்கு தான் வந்து அந்த புடவைய வந்து கொடுக்கணும். ஏன்னா ஒரே ஒரு புடவைய தான் சாமிக்கிட்ட வச்சு அதை பண்ணுவாங்க. அதை வந்து அந்த வீட்டு பொண்ணுக்கு. நமக்கு வசதி இருந்ததுன்னா எல்லாருக்குமே புடவை வாங்கி கொடுக்கலாம். அது அவங்கவுங்க வீட்டு வசதியை பொறுத்து இருக்குது. அந்த ஒரு புடவையை என்ன பண்ணுவாங்கன்னா நனைச்சி உணர்த்தி அதை வந்து அழகாக சில பேர் வந்து சுருட்டி எடுத்து அந்த சாமிக்கிட்ட, அதாவது அந்த சாமின்றது அந்த கண்ணாடிக்கிட்ட சொல்கிறேன், அந்த இடத்துல வைப்பாங்க. இல்லைன்னா சில பேர் கொசவம் பண்ணி கொசவி வைப்பாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா மங்கள பொருள்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா, வெத்தலை பாக்கு, பழம் இதெல்லாமும் அந்த இடத்துல வச்சுடுவாங்க. அப்புறம் எண்ணெய் தே மொ அதுக்கப்புறம் அந்த சா சாப்பிட கூப்பிட்ருக்கோம் இல்லையா, அவங்கள வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வர சொல்லணும். வீட்டு பெண்ணாக இருந்தாலும் நம்மளே உட்கார வச்சு எண்ணெய் வச்சு நம்ம குளிச்சுட்டு வர சொல்லலாம். இல்லை வெளியிலேருந்து ஒருத்தரை சொல்லியிருக்கோம் அப்படின்னும் போது அவங்களுக்கு முதல் நாளே போய்ட்டு எண்ணெய், சீக்கா இதெல்லாம் கொடுத்துட்டு வரணும், மஞ்சள் இதெல்லாம் கொடுத்துட்டு வரணும். கொடுத்துட்டு வந்தோன்னா அவங்க அங்கேயே குளிச்சுட்டு வருவாங்க. இவங்க முடியலைன்னா இங்கே வந்து குளிச்சுப்பாங்க, அது வசதியை பொறுத்து. அதுக்கப்புறம் வந்து உட்காந்ததுக்கப்புறமா நலங்கு இடணும். நலங்கு இட்டதுக்கப்புறமா தான், நலங்குன்றது மஞ்சளும் சுண்ணாம்பும் போட்டு பிசைஞ்சிட்டு கொஞ்சம் அவங்க கையில் கொடுப்பாங்க. காலெல்லாம் அலம்பின்னு வந்து அதை அதை தேய்ச்சி கால் அலம்பின்னு வந்து மஞ்சள் மட்டும் தேய்ச்சி அலம்பிட்டு வருவாங்க. அப்புறம் உட்கார வச்சு நலங்கிடணும். அந்த அது சிகப்பாக மாறிடும். அதை வச்சு நலங்கா மா வைப்பாங்க. நலங்கு வச்சதுக்கப்புறமா உட்கார வச்சுட்டு சாமிக்கிட்டேயே வந்து கொஞ்சம் நீர் மோர், பானகம் இதெல்லாமும் கரைச்சி கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கணும்.
எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் சாமிகிட்ட வந்து உட்கார்னதுக்கப்புறம் சாமிக்கிட்ட மட்டும் ரெண்டு இலை போடணும். அந்த ரெண்டு இலை இப்போ மீதி பேர்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த ரெண்டு இலையில இருக்கிறது வந்து அந்த வீட்டு மருமகள்லாம் மட்டும் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. அது அதுக்கப்புறம் பரிமாற இப்போ சமையலில் வந்து என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ரெண்டு காய், ரெண்டு கறி, ஒரு கூட்டு. இதில் வந்து தனி கூட்டுன்னு சில பேர் சேர்ப்பாங்க, அது ஓகே. அதுக்கப்புறம் பச்சடி, தயிர் பச்சடி, மாங்காய் பச்சடி இதெல்லாம் செய்வாங்க. அதுக்கப்புறம் வடை பண்ணுவாங்க. சில பேர் வீட்டில் வந்து சொஜ்ஜப்பம் பண்ணுவாங்க, சில பேர் அதிரசம் பண்ணுவாங்க இதுக்கு, சில பேர் வந்து போலி தட்டுவாங்க. ஸோ ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும் இல்லையா, அது பண்ணுவாங்க. அது நார்மலாக வந்து ரெண்டு கறி, கூட்டு, குழம்பு, ரசம், மோ மோர் குழம்பு இதெல்லாம் தான் நார்மல் சமையல். ரெகுலராக என்ன பண்ணுவாங்களோ இதுக்கு அதே சமையல் தான். இதில் வந்து தனி கூட்டுன்னு ஒன்று பண்ணுவாங்க சிலர் வீட்டில், சில பேர் அது பண்ணுறதில்ல. அதே மாதிரி சுஜ்ஜப்பம் இல்லை இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இதெல்லாம் முடித்ததுக்கப்புறமா எல்லாரையும் பெண்களெல்லாம் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா நீர் மோர் பானகம் இதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு மங்கள பொருள்லாம் கொடுத்து அவங்கக்கிட்ட நம்ம நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். இதுதான் வந்து இந்த இது. இந்த மங்கள பொருளில் வந்து புடவ வச்சு கொடுத்து நம்மளால் வசதி இருந்தால் எல்லாருக்கும் புடவ வச்சு கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு ரவிக்கை துணியாவது வச்சு கொடுக்கணும். ரவிக்கை துணி, மஞ்சள், குங்குமம், மங்கள பொருள்லாம் என்னன்னு தெரியும் இல்லையா, சீப்பு, கண்ணாடி, அதெல்லாம், மருதாணி இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் அவங்கக்கிட்ட நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அவ்வளோதான். இதுதான் சிம்பிளான ஒரு விஷயந்தான். இது வந்து நம்ம ரெகுலராக இதை விடாமல் பண்ணிகிட்டே வந்தோன்னா நம்ம லைஃப் வந்து ரொம்ப நல்லபடியாக இருக்குன்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. இந்த சாமிக்கிட்ட போட்ட அந்த ரெண்டு இலையை மட்டும் இந்த வீட்டில் இருக்க மருமகள் தான் சாப்பிட்ணும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இதை வந்து எனக்கு தெரிஞ்ச வரையில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதில் வந்து ஏதாவது மிஸ்டேக் எதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.